ஃபைனலி பொங்கல் ஷூட் போயிட்டுருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஷோ வருது. ஓகே, இது வந்து கண்டிப்பாக ஒரு ஆஃப்டர்நூனில் ஒரு பயங்கர கலாட்டாவாக இருக்க போது, டும் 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 கலாட்டா கல்யாணம் அப்படின்ட்டு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, நம்மளுடைய சரண்யா நேற்று பொங்கல் ஷூட்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு அந்த மேக்கப் லொக்கேஷன்லேருந்து ஒரு அழகான அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு சரண்யாவும் இந்த டும் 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 கலாட்டா கல்யாணத்துக்கு வரலாம். இதனுடைய வீடியோட கிரெடிட்ஸ் வந்து ஸ்டார் டெலிட் தமிழ் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு கொடுக்குறேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரியல் கப்புள்ஸ் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய வெற்றி வசந்த் அண்டு அரவிந்த் அவங்க பேராக வர்றதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. இது மாதிரி நியூவாக மேரிடானவங்க ஹைலி சான்சஸ். பட் ஆனால் ரியல் கப்புள் அப்படிங்கிறனால எல்லா ரியல் கப்புமே சேனலில் இருக்க கப்புள்ஸ் எல்லாமே வர்றதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. உண்மையுமே சொல்லணும்னா சீரியல் அப்படிங்கிற விஷயம் அவங்கள பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோம். ஆனால் பர்சனல் லைஃப் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஷோஸில் அவங்க ரெண்டு பேர்த்தோட அண்டர்ஸ்டாண்டிங், நம்மளும் ஏதோ ஒரு விஷயம் அவங்கக்கிட்டேருந்து ஓகே நம்மளும் இப்படி மாறிக்கலாமே, பாசிட்டிவாக இருக்காங்களே அந்த கப்புள்ஸ் அப்படின்னு தோணும். அது மாதிரி அவங்களுடைய புரிதல், அது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். நிச்சயமாக அவங்க ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, கலாட்டா கல்யாணம் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஷோ நிச்சயமாக ஒரு கலாட்டாவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ கண்டிப்பாக பொங்கல் செலிப்ரேஷனில் இது ஒரு கூடுதலான விஷயம். இன்னும் வேறு ஏதாச்சும் ஷோஸ் இருக்கா, வேறு ஏதாச்சும் அப்டேட்ஸ் இருக்கான்னு நான் கனெக்ட் ஆகிட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட கனெக்ட் ஆகிறேன். ஓகேவா? புரியுதா? ஸ்டேடியம்.